السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كلوا من طيبات ما رزقناكم واشكروا لله إن كنتم إياه تعبدون. صدق الله العلي العظيم وصدق رسول النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. قال نبينا وسيدنا وربنا مرشدنا محمد صلى الله عليه وسلم: من ترك شيئا في الحرام ناله في الحلال ناله. صدق الله العلي العظيم. وقال أيضا: من طلب الدنيا حلالا استعفافا عن المسألة وسعيا على عياله وتعطفا على جاره لقي الله يوم القيامة ووجهه كالقمر ليلة البدر. صدق رسول الله صلى الله عليه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد، طب القلوب دوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد عدد كمال الله وكما يليق بكماله. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய தூதரின் பெருமானார் ஹாத்தம் ரசூல் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் அடிச்சுவட்டை தவறாமல் பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள், சாலிஹீன்கள், முத்தகீன்கள், நல்லடியாளர்கள், நம்மை ஈண்டெடுத்த பெற்றோர்கள் மீதும், நமக்கு கல்வியை போதித்த நம்முடைய ஆசான்மார்கள் மீதும், இங்கு குழுமியிருக்கும் நம் அனைவரின் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் தங்கு தடையின்றி நிலவட்டுமாக. ஆமீன்.
எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் அருளும் அவனின் கருணையும் கிருபையும் நம் அனைவரின் மீது வந்து சேரட்டுமாக. அவனுடைய வற்றா கருணையினால் நம் அனைவருடைய பிழைகளை மன்னித்தருள்வானாக. யார் யாரெல்லாம் கடனாலும் நோய் நொடியினாலும் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கடனில்லாத வாழ்க்கையில் பரிபூர்ணமான ஷிஃபாவையும் உடல் ஆரோக்கியத்தையும் ஆஃபியத்தையும் கொடுத்தருள்வானாக. நம்ம அனைவருடைய ஹாஜத்துகளையும் அல்ல ரஹ்மான் அங்கீகரித்து அருள் புரிவானாக. ஆமீன். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியாளர்களே, உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களும் சரி, ஒவ்வொரு மனிதரும் சரி, சந்தோஷமாக வாழ வேண்டும், மகிழ்ச்சியாகவும் இருக்க வேண்டும், நம்முடைய வாழ்க்கை நிம்மதியான வாழ்க்கையாக அமைய வேண்டும் என்பதெல்லாம் யோசிக்கின்றான், நாடுகின்றான். கஷ்டங்கள் எதுவும் இருக்கக்கூடாது, துயரங்கள் கஷ்டங்கள் எதுவும் இருக்கக்கூடாது என்பதெல்லாம் அவன் நாடுகின்றான். ஆனால் தன்னுடைய வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும், அல்லாஹ் ரப்புல் ஆலமீனும் சரி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரி, எப்படி வாழ வழிவகுத்து தந்திருக்கின்றார்கள் என்பதை யோசிப்பது கிடையாது. வாழ்க்கையை எப்படி சிறப்பாக்கிக் கொள்ள வேண்டும், செல்வ செழிப்பாக ஆக்க வேண்டும் என்பதை அவன் யோசிப்பது கிடையாது. பணம் இருந்தால் எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்து கொள்ளலாம், யாரும் தட்டி கேட்பது கிடையாது, மனம் போன போக்கில் வாழ்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றானே தவிர, ஹலாலான முறையில் நம்முடைய வாழ்க்கை இருக்கின்றதா, ஹலாலான முறையில் நம்முடைய சம்பாத்தியம் இருக்கின்றதா என்று யோசிப்பது கிடையாது. ஆக இறைவன் எதை எதையெல்லாம் வழிவகுத்து தந்திருக்கின்றானோ ஹலாலான முறையில் வாழ்ந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை சுவனத்தில் இருக்க வைப்பார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சரி, அவர்களுடைய வாழ்க்கையை வழிவகுத்து அப்படி நடந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு சுவனத்தை கொடுப்பான். அப்படி அல்லாமல் இறைவன் எதை எதையெல்லாம் தடுத்திருக்கின்றானோ, இறைவன் வழிவகுத்த வழியை நாம் வாழாமல் மாற்றமாக வாழ்ந்தோம் என்று சொன்னால் நாளை சுவனத்தில் இருப்போம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவர்களுக்கும் ஹலாலான வாழ்க்கையும் ஹலாலான சம்பாத்தியத்தையும் தந்தருள்வானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், மன் தலப துன்யா ஹலாலன் இஸ்திஃபாஃபன், ஒரு மனிதன் ஹலாலான முறையில் உழைப்பை தேடுகின்றான், உழைப்பை தேடுகின்றான், உணவையும் தேடுகின்றான் என்றால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த மனிதருக்கு நிரம்ப பாக்கியத்தை கொடுக்கின்றான். அதற்கு உண்டான அவன் வாழ்க்கைக்கு உண்டான அவனுடைய சம்பாத்தியத்திற்கு உண்டான வழியை வழிவகுத்து கொடுக்கின்றார். அந்த பாதையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனுக்கு உருவாக்குகின்றான்.
அவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும், அவனுடைய ஹலாலான சம்பாத்தியம் எப்படி இருக்க வேண்டும் என்று பார்க்கின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அனில் மஸ்அலதி வஸஇயன் அலா இயாலிஹி வ தஅத்துஃபன் அலா ஜாரிஹி. அவனுடைய உழைப்பும் அவனுடைய சம்பாத்தியத்தும் எப்படி இருக்க வேண்டும் என்று பார்க்கின்ற பொழுது சொல்வார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், தன்னுடைய சம்பாத்தியம் தன்னை பெற்றெடுத்தவருக்காக வேண்டி இருக்க வேண்டும், தன்னை பெற்றெடுத்த பெற்றோர்களுக்காக வேண்டியும் சரி, தனக்கு தாரமாக வந்த மனைவிக்காக வேண்டியும் சரி, தான் பெற்றெடுத்த சந்ததியினருக்காக வேண்டியும் அவனுடைய உழைப்பு ஹலாலான முறையில் இருக்கும் என்று சொன்னால், அவனுடைய சம்பாத்தியம் ஹலாலான முறையில் இருந்து இவர்களை பாதுகாக்க வேண்டும் என்ற உயர்வான ஒரு எண்ணம் நினைத்தான் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், லக்கியல்லாஹு யௌமல் கியாமா, நாளைய கியாமத் நாளில் அந்த அடியான் அல்லாஹ்வை சந்திப்பான். எப்படி என்று பார்க்கின்ற பொழுது சொல்வார்கள், அந்த அடியானுடைய முகம் எப்படி இருக்கின்ற பொழுது சொல்வார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், வவஜ்ஹுஹு கல் கமரி லைலத்துல் பத்ர், அவனுடைய முகம் பௌர்ணமி நிலவினுடைய சந்திரனை போன்று ஜொலி ஜொலிக்கும் பிரகாசமாக ஆகும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். ஆக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய முகத்தை, நம்முடைய வாழ்க்கையை ஹலாலான முறையில் வாழ்ந்தோம் என்று சொன்னால், நம்முடைய சம்பாத்தியம் ஹலாலான முறையில் இருந்தது என்று சொன்னால், நம்முடைய முகத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஜொலி ஜொலிப்பாக ஆக்குகின்றான். எந்த அளவிற்கு என்று நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்க வேண்டும். அப்படி அல்லாமல் அடுத்தவர்களிடம் கையேந்தக்கூடியவனாக இருப்பானேயானால் அவனுடைய முகம் எப்படி இருக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதாரணமாக காட்டியிருக்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாளை கியாமத்து நாளில் அடியான் அல்லாஹ்வை சந்திக்கின்ற பொழுது அவனுடைய முகம் கருத்த முகமாக இருக்கும் என்பதாக, கருத்த முறையில் இருக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். ஆக நம்முடைய வாழ்க்கையும் சரி, நம்முடைய சம்பாத்தியமும் சரி ஹலாலான முறையில் இருந்தது என்று சொன்னால், நாளை நம்முடைய முகம் கல் கமரில் பத்ர், அதாவது வஜ்ஹு கல் கமரி லைலத்துல் பத்ர், பௌர்ணமி நிலவினுடைய சந்திரத்தினை போன்று தோற்றமளிக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றி சொல்லித் தருவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அல் யதுல் உல்யா கைரும் மின் யதிஸ் சுஃப்லா, தாழ்ந்த கையை விட உன்னுடைய கை உயர்ந்து இருக்கட்டும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மன் தலப துன்யா ஹலாலன் முஃபாகிரன் முகாசிரன் முராயியன் லகியல்லாஹு லக்கியல்லாஹு வஹுவ அலைஹி கதுபான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஒருவன் ஹலாலான முறையில் துன்யாவை சம்பாதித்தான் என்று சொன்னால், அதாவது எப்படி அவன் சம்பாதிக்கிறான் என்று பார்க்கின்ற பொழுது சொல்வார்கள், முகஸ்துதிக்காக வேண்டியும் சரி, பெருமைக்காக வேண்டியும் சரி, துன்யாவில் யார் ஹலாலை தேடுகின்றானோ அந்த அடியான் மீது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கோபமான முறையில் சந்திக்கின்றான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். பணம் இருக்கின்றது என்று சொல்லி பார்த்தோம் என்று சொன்னால், பணம் இருக்கின்றது நம்மிடத்தில், நாம் எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்து கொள்ளலாம், நடந்து கொள்ளலாம், யாரும் நம்மை தட்டி கேட்பது தெரியாது, நம் மனம் போன போக்கில் வாழ்ந்து கொள்ளலாம் என்று இருப்பது கூடாது. இன்னும் சொல்லுவார்கள் சில பேர்கள், நம்மிடத்தில் பணம் இருக்கின்றது அல்லவா, நம்மிடத்தில் பணம் பலம் இருக்கின்றது, என்ன வேண்டுமானாலும் பண்ணலாம் என்று ஆணவத்தில் சொல்வார்கள். அப்படி சொல்வதும் கூடாது என்பதாக இஸ்லாம் நமக்கு வழிவகுத்து காட்டியிருக்கின்றது. பெரியோர்கள் சொல்வது உண்டு, பணம் இருக்கும் இடத்தில் குணம் இருக்காது, குணம் இருக்கும் இடத்தில் பணம் இருக்காது என்பது பெரியோர்கள் சொல்வார்கள். முன்னோர்கள் நமக்கு சொல்லித் தந்திருக்கின்றார்கள். ஒருவரிடத்தில் பணம் இருக்கின்றது சொன்னால் அவரிடத்தில் கொடுக்கக்கூடிய தன்மை இருக்காது. அதே பணம் இல்லாதவரிடத்தில் கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கும், ஆனால் அவரிடத்தில் பணம் இல்லாமல் இருக்கும். நாம் ஒரு உதாரணத்தை பார்க்கலாம், ஒரு ஹதீஸை பார்க்கலாம். பனி இஸ்ரவேலர்களுடைய காலகட்டத்தில் ஒரு நபர் இருந்தார். அவர் வீதியில் நடந்து கொண்டிருக்கின்றார். வீதியில் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு அழகான மண் குவியலை பார்க்கின்றார். அந்த மண் குவியலை பார்த்து உயர்ந்த ஒரு எண்ணம் நினைக்கின்றார். இந்த மண் குவியல் அனைத்தும் தங்கமாக இருந்தது என்று சொன்னால் அதை அனைத்தையும் ஏழைகளுக்கு தானம் தர்மம் செய்திருக்கலாமே என்று அவர் உயர்ந்த ஒரு எண்ணம் நினைக்கின்றார். அன்றைய காலத்தில் வாழ்ந்த நபிக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கின்றான், நபியே, இந்த அடியான் இந்த மண் குவியலை பார்த்து உயர்ந்த ஒரு எண்ணம் கொண்டதின் காரணத்தினால் அதற்கு உண்டான நன்மைகள் எல்லாம் அவனுக்கு கொடுக்கின்றேன் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுவாராம் அந்த நபிக்கு. வரலாறு இப்படி சொல்லி காண்பிக்கும். ஆக ஒரு மனிதனிடத்தில் நிறைய பணபலம் இருக்கின்றது, பணம் செல்வங்கள் எல்லாம் இருக்கின்றது, ஆனால் அவனுக்கு கொடுக்கக்கூடிய குணம் இருக்காது. அதே போன்று ஒரு மனிதனிடத்தில் நிறைய குணங்கள் இருக்கும், கொடுக்கக்கூடிய குணங்கள் எல்லாம் இருக்கும், ஆனால் அவனுக்கு பணம் பலம் இருக்காது என்பதாக சொல்லி காட்டுவார்கள். ஒரு விதத்தில் நாம் எப்படி வேண்டுமானாலும் கேட்கலாம். அதாவது ஒரு விதத்தில் ஒரு முறை கேட்கலாம், இரண்டு முறை கேட்கலாம். அதே அடுத்தபடியாக அவருக்கு நாம் கேட்டோம் என்று சொன்னால் அவர் சொல்வார், உனக்கு நன்றாகத்தான் உடல் ஆரோக்கியத்தை தான் வைத்திருக்கின்றான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன், ஏன் நீ சம்பாதித்து சாப்பிடலாம் என்பதாக அவர் சொல்லி காட்டுவார். ஆக நம்முடைய உழைப்பு ஹலாலான முறையில் இருக்க வேண்டும். ஹலாலான முறையில் நம்முடைய சம்பாத்தியத்தை ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்பதாக சொல்லி காட்டுவார்கள்.
என்னுடைய ஆசிரியர் பெருந்தகை சொல்வார்களாம், பாடத்தில் அமர்ந்திருக்கின்ற பொழுது, மாணவர்களே நீங்கள் அதிகமாக இப்படி துவா செய்யுங்கள், அல்லாஹும்ம ஜஅல்னி மினல் மஸ்ஊலின் வலா தஜஅல்னி மினஸ் சாயிலின். அந்த ஆசிரியர் பெருந்தகையை மாணவர்களுக்கு சொல்லி காட்டுவார்களாம், யா அல்லாஹ் என்னிடத்தில் பிறரை கேட்க வைப்பாயாக, பிறரிடத்தில் என்னை கேட்க வைத்து விடாதே என்பதெல்லாம் அந்த ஆசிரியர் பெருந்தகை தன்னுடைய மாணவர்களுக்கு நசீகத்து செய்வார்களாம். அந்த ஆசிரியர் பெருந்தகை நாங்கள் எல்லாம் ஒன்று கூடி இருக்கின்ற பொழுது எங்களிடத்தில் செல்வார்கள், நீங்கள் எங்கு சென்றாலும் சரி உங்களுடைய பாக்கெட்டில் நீங்கள் பணத்தை வைத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய பாக்கெட்டில் நீங்கள் பணத்தை வைத்துக் கொள்ளுங்கள், யார் வந்து கேட்டாலும் சரி உங்களால் இயன்றதை நீங்கள் கொடுங்கள், உங்களுடைய கரம் தான் உயர்ந்து இருக்க வேண்டும் என்பதாக அந்த ஆசிரியர் பெருந்தகை சொல்லி காட்டுவார்கள். பிறருக்கு கையேந்தும் அளவிற்கு ஆக்கிவிடாதே என்பதாக நீங்கள் துவா செய்யுங்கள் என்பதாக சொல்லி காட்டுவார்கள். நம்முடைய கரங்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுக்கும் கரங்களாக மாற்றி அருள்வானாக. நம்முடைய கரங்கள் கொடுக்கும் கரங்களாக ஆக வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய உழைப்பு ஹலாலான முறையில் இருக்க வேண்டும், நம்முடைய சம்பாத்தியம் ஹலாலான முறையில் அமைய வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கியாமத்து நாளில் யாரையும் விட்டு வைக்க மாட்டான். அனைத்து நபர்களையும் சரி வைத்துவிட்டு அவன் முன்னால் நிறுத்திவிட்டு கேட்பான், நீ எப்படி சம்பாதித்தாய், நீ எப்படி செலவு செய்தாய், உன்னுடைய வாழ்க்கை நாளை உன்னுடைய வாழ்நாளை எப்படி கழித்தாய் என்பதெல்லாம் அந்த அடியார்களிடத்தில் கேட்பார். அந்த அடியார்கள் இறைவனிடத்தில் பதில் சொல்லாதவரை அங்கிருந்து நகர முடியாது என்பதாக சொல்லி காட்டுவார்கள். உனக்கு உடல் ஆரோக்கியத்தையும் கொடுத்தேன், ஆகியத்தையும் கொடுத்தேன், உனக்கு இரண்டு கைகளையும் கொடுத்தேன், இரண்டு கால்களையும் நடப்பதற்குண்டான சக்தியெல்லாம் கொடுத்தேன் அல்லவா, நீ ஹலாலான முறையில் உழைத்து சாப்பிட்டாயா அல்லது பிறரிடத்தில் கையேந்தி நீ உணவுண்டாயா என்று கேட்டால் என்ன சொல்வது? நாம் சிந்தித்து பார்க்க கடமை கொண்டிருக்க வேண்டும். உழைப்பில் உயர்வு இருக்க வேண்டும். ஆனால் நாம் சம்பாத்தியத்தில் ஹலாலான முறையில் சம்பாதித்து ஹலாலான முறையில் நம்முடைய வாழ்க்கையை உண்டாக்கி கொண்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த சம்பாத்தியத்தில் பரக்கத் வைத்திருக்கின்றார். உலகத்தில் உத்தமர்களாக வாழ்ந்த வந்துவிட்ட அத்தனை நபிமார்களும் சரி வியாபாரம் செய்திருக்கின்றார்கள். மக்காவாசிகள் பார்க்கின்ற பொழுது அவர்கள் துணி வியாபாரம் செய்திருக்கின்றார்கள். அதே மதீனாவாசிகளை நாம் பார்க்கின்ற பொழுது விவசாயம் செய்திருக்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சோதிப்பதற்காக வேண்டி அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் திருமணம் முடிப்பதற்கு முன்பாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபித்துவம் வழங்குவதற்கு முன்பாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வியாபாரத்தில் எப்படி நடந்து கொள்கின்றார்கள்.
நேர்மையோடு நடந்து கொள்கின்றார்களா, உண்மையாக நடந்து கொள்கின்றார்களா, நியாயமாக நடந்து கொள்கின்றார்களா என்று பார்ப்பதற்காக, சோதிப்பதற்காக அன்னை ஹதிஜா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னுடைய அடிமையை அழைத்து பார்த்து வருவதற்காக அழைத்தார்கள், அனுப்பி வைத்தார்கள் என்பதாக வரலாறு காண்பிக்கும். ஆக நபிமார்கள், அனைத்து நபிமார்களும் சரி துணி வியாபாரம் செய்திருக்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அலைக்கும் பில் பஸ், உங்களிடத்தில் நான் துணி வியாபாரம் செய்வதற்காக நான் சொல்கின்றேன், துணி வியாபாரம் செய்யுங்கள் என்று நான் சொல்கின்றேன். ஃபைன்ன அலைக்கும் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம், இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் துணி வியாபாரம் செய்திருக்கின்றார்கள். எந்த வேலையாக இருந்தாலும் சரி அதை உறுதியாக நாம் செய்ய வேண்டும், தாழ்வாக நினைக்கக்கூடாது, ஏளனமாக நினைக்கக்கூடாது என்பதாக நமக்கு சொல்லித் தருவார்கள். நபிமார்கள் எல்லா நபிமார்களும் சரி ஆடு மேய்த்திருக்கின்றார் என்பதாக நாம் வரலாறில் காணலாம். ஒரு வேளை நமக்கு உண்பதற்கு ஒரு வேலை இருக்கின்றது, நம்முடைய வாழ்க்கையை ஹலாலான முறையில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆக்கி தந்திருக்கின்றான் என்று சொன்னால் எந்த வேலையாக இருந்தாலும் சரி நாம் உறுதியாக மன ஓர்மையோடு அந்த வேலையை செய்ய வேண்டும் என்பதாக சொல்லி காட்டுவார்கள். செய்தனா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய ஆட்சி காலகட்டத்தில் உலா வருகின்றார்கள் வீதியில். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனித ரூபத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உலகத்திற்கு அனுப்புகின்றார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனித ரூபத்தில் வீதியில் வருகின்றார்கள். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஆட்சி காலகட்டத்தில் உலா வருகின்றார்கள். இந்த மனிதரை பார்த்து தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்க வைத்து விட்டு கேட்கின்றார்கள், மா தகூலு ஃபீ தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், அவர் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி நீ என்ன நினைக்கின்றாய் என்று கேட்கின்ற பொழுது அந்த வாலிபர் சொன்னார், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலியமாக சொன்னார், அவர் நல்ல மனிதர் தான், இருந்தாலும் வஹுவ கைரு அன்ன ஃபீ ஹஸ்லத்துன், அவருக்கு ஒரு குணம் இருக்கின்றது. என்ன குணம் என்று தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கின்ற பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனித ரூபத்தில் சொன்னார்கள், அவருக்கு ஒரு குணம் இருக்கின்றது. என்ன குணம் என்று சொன்னால், வஹுவ ஃபீ பைத்தி மால் யக்குலு மின் பைத்தி மாலின் முஸ்லிம், முஸ்லிம்களுடைய பைத்தில் இருந்து அவர் உண்ணக்கூடியவராக இருக்கின்றார் என்பதாக, சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார் என்பதாக சொல்லி காட்டினார்கள். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த செய்தியை கேட்டு ஆச்சரியப்பட்டு திகைத்து அவர்கள் ஒரு மாதிரியாக இருக்கின்றார்கள். நேராக பள்ளியை நோக்கி வருகின்றார்கள். மெஹ்ராபில் முன் நின்று தொழுது விட்டு இறைவனுக்கு முன்னால் அவர்கள் அழுது தேம்பி தேம்பி துஆ செய்கின்றார்கள். அல்லாஹும்ம அல்லிம்னி ஸனா, யா அல்லாஹ் எனக்கு ஒரு துறையை கற்றுத் தருவாயாக என்று துஆ செய்கின்றார்கள். ஒரு துறையும் அவர்களுக்கு தெரியாது. அவர்கள் மண்டியிட்டு அல்லாஹ் ரப்பல் ஆலமீனிடத்தில் துஆ செய்கின்றார்கள். யா அல்லாஹ் எனக்கு ஒரு துறையை கற்றுத் தருவாயாக என்று அவர்கள் துஆ செய்கின்றார்கள். தேம்பி தேம்பி அவர்கள் அழுகின்றார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களுடைய துஆவை ஏற்றுவிட்டது மாத்திரமல்லாமல் தன் திருமறையை சொல்லி காட்டுவான். வஅலன்னா லஹுல் ஹதீஸ், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இரும்பை உருக்கக்கூடிய ஒரு துறையை கற்றுக் கொடுத்தோம் என்று தன் திருமறை மூலமாக சொல்லி காட்டுவார். அடுத்ததாக நாம் பார்க்கின்ற பொழுது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன் திருமறையை சொல்லி காட்டுவான், வஅல்லம்னாஹு ஸன்அத லபூஸின் லக்கும். போர்களில் அவர்கள் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக கவசத்தை உருக்கக்கூடிய அந்த ஆடையை செய்யக்கூடிய துறையை நாம் கற்றுக் கொடுத்தோம் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன் திருமறை மூலமாக சொல்லி காட்டுவான். அப்படி ஒரு மகத்தான பாக்கியத்தை கொடுத்தான் என்பதாக தன் திருமறை மூலமாக சொல்லி காட்டுவான். அதற்கு பிறகுதான் உழைத்து சாப்பிட வேண்டும், நம்முடைய வாழ்க்கை ஹலாலாக இருக்க வேண்டும், நம்முடைய உழைப்பு ஹலாலான முறையில் இருக்க வேண்டும் என்று மக்களுக்கு உணர்த்தி காட்டினார் என்பதாக வரலாற்றில் காணலாம். உலகத்தில் வாழ்ந்த அத்தனை நபிமார்களும் சரி ஆடு மேய்த்திருக்கின்றார்கள், உழைப்பின் மூலமாக உயர்வு அடைந்திருக்கின்றார்கள், வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைந்திருக்கின்றார்கள். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆடு மேய்த்திருக்கின்றார்கள். இப்படி எண்ணற்ற நிறைய நபிமார்களும் சரி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்பட எல்லா நபிமார்களும் ஆடு மேய்த்திருக்கின்றார்கள். எந்த வேலையும் சரி அவர்கள் இழிவாக கருதியது கிடையாது என்பதாக நாம் வரலாற்றில் காணலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபிகளோடு உரையாடி கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு திடகாத்தமான ஜாம்பவானான ஒரு மனிதர் அந்த வீதியில் செல்கின்றார். அந்த சபையில் இருந்து கடந்து செல்கின்றார். அங்கு இருக்கக்கூடிய சஹாபி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் சரி, உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் சரி பேசிக் கொள்கிறார்களாம். இந்த மனிதர் ஜாம்பவானாக இருக்கின்றார், இவருடைய உடம்பு ஜிஹாதிற்காக இருக்குமேயானால் நல்லா இருக்குமே, இவருடைய உடம்பு அதாவது போருக்காக இவர் பயன்படுத்தியிருந்தால் நன்றாக இருக்குமே என்று சொல்கின்ற பொழுது இந்த விஷயத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டு தன்னுடைய சஹாபாக்களிடத்தில் சொல்கின்றார்கள், என் அருமை தோழர்களே, இதே போன்று ஒரு திடகாத்தமான ஒரு மனிதர் ஹலாலான முறையில் உழைப்பானேயானால், ஹலாலான முறையில் அவனுடைய சம்பாத்தியத்தை ஆக்கிக் கொள்வானே ஆனால், அவனுடைய சம்பாத்தியம் தான் பெற்றவர்களுக்காகவும் சரி, தன்னை பெற்றெடுத்தவர்களுக்காக இருந்தாலும் சரி, தன்னுக்காக வந்த மனைவிக்காக வேண்டியும் சரி, தன்னுடைய பிள்ளைக்காக வேண்டியும் சரி இருக்குமேயானால், அவர்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்ற உயர்வான எண்ணம் இருக்குமேயானால் அவன் போரில் கலந்து கொண்டு அந்த நன்மையை பெற்றுக் கொள்வார், கலந்து கொண்ட நன்மையை பெற்றுக் கொள்வார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள். உதாரணமாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால், நமக்கு ஹலாலான முறையில் நாம் சம்பாதிக்கின்றோமா, நம்முடைய வாழ்க்கையை ஹலாலான முறையில் ஆக்கிக் கொண்டோமா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
நம்முடைய சம்பாத்தியம் குடும்பத்திற்காக வேண்டியும் சரி, அல்லது தன்னுடைய பெற்றோர்களுக்காக வேண்டியும் சரி, தான் பெற்றெடுத்த பிள்ளைகளுக்காக வேண்டியும் சரி இருந்தது என்று சொன்னால் அது அனைத்தும் சரியாக போய்விட்டது. தான் சம்பாதிக்கின்ற சம்பாத்தியம் எல்லாம் குடும்ப செலவிற்காக அனைத்தும் சரியாக விடுகின்றது என்று இருந்தது என்று சொன்னால் மேல் மிச்சமாக அடுத்தவர்களிடம் வாங்கிக் கொள்ளலாம், மேல் மிச்சமாக அடுத்தவர்களிடம் வாங்கிக் கொள்ளலாம், அதற்கு அனுமதி இருக்கின்றது. அப்படி அல்லாமல் சம்பாதிக்காமல் சும்மா இருந்து சாப்பிட்டுக் கொள்ள வேண்டும், அடுத்தவர்களிடத்தில் கையேந்தி சாப்பிட்டுக் கொள்ள வேண்டும் என்று அவன் நினைத்தான் என்று சொன்னால் கியாமத்து நாளில் அவனுடைய முகம் கருத்த முறையில் காட்சியளிக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நபர் வந்து கேட்கின்றார், ஒரு சஹாபி வந்து கேட்கின்றார், யா ரசூலுல்லாஹ், எனக்கு உதவி செய்யுங்கள், என்னிடத்தில் உண்பதற்கு எதுவுமே கிடையாது, உதவி செய்யுங்கள் என்று கேட்கின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபரிடத்தில் கேட்கின்றார்கள், உன்னுடைய வீட்டில் என்ன இருக்கின்றது என்று கேட்கின்ற பொழுது அந்த நபர் சொல்கின்றார், எனக்காக வேண்டிய ஒரே ஒரு போர்வையும் சரி, ஒரே ஒரு பாத்திரம் மாத்திரம்தான் இருக்கின்றது என்று சொல்கின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், அதை எடுத்து விட்டு வா என்று சொல்கின்ற பொழுது அதே போன்று அந்த மனிதரும் எடுத்து வருகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சபையில் இருந்த சஹாபிகளிடத்தில் அந்த போர்வையையும் எடுத்து அந்த குவளையும் எடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள் சஹாபிகளிடத்தில், இதை வாங்கக்கூடியவர் யார் என்று கேட்கின்ற பொழுது அங்கிருந்த ஒரு சஹாபி, யார் சொல்லலாம், இந்த இரண்டையும் நான் ஒரு திரகத்திற்கு வாங்கிக் கொள்கிறேன் என்று சொல்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அந்த ஒரு திர்ஹத்தை விட அதிகமாக வாங்குங்கள் என்று சொல்கின்ற பொழுது மற்றொரு சஹாபி சொல்கிறார், யார சொல்லலாம், இந்த இரண்டு பொருட்களையும் நான் இரண்டு திர்ஹத்திற்கு வாங்கிக் கொள்கிறேன் என்று சொல்கிறார். அதே போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு கொடுத்தது மாத்திரமல்லாமல் அதற்கு உண்டான கிரயத்தை வாங்கி இந்த வாலிபரிடத்தில் கொடுக்கின்றார்கள். கொடுத்து விட்டு சொல்கின்றார்கள், உன்னை 15 நாளுக்கு நான் இந்த இடத்திற்கு பார்க்கவே கூடாது, உனக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் சாதனங்களையும் நீ வாங்கிக் கொள் என்று சொல்லி அனுப்புகின்றார்கள். இந்த நபர் அதை கொண்டு செல்கின்றார். வீட்டிற்கு தேவையான அனைத்து சாதனங்களையும் சரி அவர் ஒரு திரகத்திற்கு வாங்குகின்றார். மற்றொரு திரகத்திற்கு தான் உழைப்பதற்கு உண்டான சாதனத்தை வாங்குகின்றார். 10 நாள் கழிகின்றது, 15 நாள் கழிகின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 10 திர்ஹத்தோடு வந்து காட்டுகின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள், அலைஸலக கைருன் ஹாதா, இது உனக்கு சிறந்ததாக தெரியவில்லையா என்று கேட்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்த 2 திர்ஹத்தை வைத்து ஹலாலான முறையில் சம்பாதித்து தன்னுடைய வாழ்க்கையை ஹலாலான முறையில் உண்டாக்கி 10 திர்ஹத்தோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகின்றார்கள். யார் சொல்லலாம், இதற்கெல்லாம் காரணம் நீங்கள் தான் என்று சொல்லி வருகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி சொல்கின்றார்கள், உழைத்து வாழ்வதற்கு உண்டான் முடியும், உழைத்து வாழ்வதற்கு உனக்கு ஆரோக்கியம் இருக்கிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உனக்கு இரண்டு கைகளையும் சரி இரண்டு கால்களையும் கொடுத்திருக்கின்றான், உடல் ஆஃபியத்தையும் கொடுத்திருக்கின்றான். உன்னால் உழைத்து வாழ்வதற்கு முடியும். இருந்தாலும் நீ அடுத்தவர்களிடம் கேட்டு வாங்கி சாப்பிடாத என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்தி நசீஹத் செய்தார்கள் என்பதாக நாம் வரலாறில் காணலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மன் தரக ஷைஅன் ஃபில் ஹராமி நாலஹு ஃபில் ஹலாலி நாலஹு. ஒரு மனிதன் ஹராமான காரியத்தை செய்வதை விட்டும் அவன் விலகிவிட்டான் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஹலாலாக்கி கொடுக்கின்றான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபையில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது இந்த வாசகத்தை சொல்கின்றார்கள். அந்த சபையில் இருக்கக்கூடிய ஒரு சஹாபி தினமும் திருடக்கூடியவராக இருந்தார். அப்படி திருடுகின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையில் வந்து சொன்ன அந்த செய்தி அவருக்கு உணர்த்தி காட்டுகின்றது. அந்த இரவு அவர் திருடுவதற்காக அவர் வீட்டிற்கு செல்கின்றார். வீட்டிற்கு செல்கின்ற பொழுது ஒரு விலை மதிக்கக்கூடிய ஒரு பொருள் இருக்கின்றது. அந்த பொருளை எடுப்பதற்காக தன்னுடைய கையை முயற்சிக்கின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் ஞாபகத்துக்கு வருகின்றது. நாம் இதை திருடுவக்கூடாது என்பதாக அவர் விட்டுவிடுகின்றார். அந்த வீட்டில் பல அறைகள் இருக்கின்றது. ஒவ்வொரு அறைகளையும் சரி ஒவ்வொரு பொருட்கள் இருக்கின்றது. இரண்டாவதாக அவர் திருடுவதற்காக உணவை பார்க்கின்றார். அழகான ஒரு உணவு இருக்கின்றது. அந்த உணவை நாம் சாப்பிடலாம் என்று நினைக்கின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் ஞாபகத்துக்கு வருகின்றது. அதையும் விட்டு விலகி வருகின்றார். மூன்றாவதாக இன்னொரு அறையை பார்க்கின்றார். ஒரு அழகான மங்கை உறங்கிக் கொண்டிருக்கின்றார். ஒரு அழகான பெண்மணி உறங்கிக் கொண்டிருக்கின்றார். அவனுடைய மனதில், அந்த சஹாபியினுடைய மனதில் ஷைத்தான் ஊசலாட்டத்தை போடுகின்றான். அவளை விபச்சாரம் செய்ய வேண்டும் என்ற ஒரு ஊசலாட்டத்தை போடுகின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் ஞாபகத்துக்கு வருகின்றது. இவர் அது எதையும் செய்யாமல், திருடாமல், உணவை சாப்பிடாமல், அந்த பெண்ணை எதுவும் செய்யாமல் அவர் வெளியே வந்து விடுகின்றார். வந்து அவர் நினைக்கின்றார், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையில் இருந்து மறுநாள் காலை நினைக்கின்றார், சோகத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றார். இப்படி நமக்கு ஒரு காரியம் ஆகிவிட்டது, இப்படி நாம் செய்வதற்கு தூண்டிவிட்டோமே, நம்முடைய மனது தூண்டிவிட்டது என்று சொல்லி சோகத்தோடு இருக்கின்ற பொழுது ஒரு பெண்மணி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து, யா ரசூலல்லாஹ், என்னுடைய வீட்டில் நேற்று திருடுவதற்காக ஒரு திருடன் வந்திருக்கின்றான், அதற்கு உண்டான அத்தாட்சிகள் எல்லாம் இருக்கின்றது என்று சொல்கின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்மணியிடத்தில் கேட்கின்றார்கள், உனக்கு திருமணம் முடிந்து விட்டதா என்று சொல்கின்ற பொழுது அந்த பெண்மணி முடிந்து விட்டது என்று சொல்கின்றார்.
கணவர் எங்கே என்று கேட்கின்ற பொழுது, என்னுடைய கணவர் இறந்து விட்டார், கொஞ்ச நாள் ஆகின்றது என்று அந்த பெண்மணி சொல்கின்றார். அதே போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்மணியிடத்தில் கேட்கின்றார்கள், நீ திருமணம் முடித்துக் கொள்கின்றாயா என்று கேட்கின்ற பொழுது அந்த பெண்மணி சொல்கின்றார், யா ரசூலுல்லாஹ், நீங்கள் அனுமதி தந்தால் நான் திருமணம் முடித்துக் கொள்கிறேன் என்று சொல்கின்றார். அதே போன்று இந்த சஹாபியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்க்கின்றார்கள். திருட சென்றாரே அந்த சஹாபியை பார்க்கின்றார்கள், சோகத்தோடு அமர்ந்து கொண்டிருக்கின்றார். அந்த சஹாபி அழைத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள், உங்களுக்கு மனைவி இல்லையா என்று கேட்கின்ற பொழுது அந்த சஹாபி சொல்கின்றார், யா ரசூலுல்லாஹ், என்னுடைய மனைவி இறந்து விட்டால் கொஞ்ச நாள் தான் ஆகின்றது என்று சொல்கிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபரிடத்திலும் கேட்கின்றார்கள், நீ திருமணம் முடித்துக் கொள்கின்றாயா என்று கேட்கின்ற பொழுது அந்த சஹாபி சொல்கின்றார், யா ரசூலுல்லாஹ், நீங்கள் அனுமதி தந்தீர்கள் என்று சொன்னால் நான் திருமணம் முடித்துக் கொள்கிறேன் என்று சொன்னார்கள். அதே போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலியமாக திருமணம் நடக்கின்றது. அந்த சஹாபி எந்த பொருளை அடைய வேண்டும் என்று நினைத்தாரோ அந்த பொருளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஹலாலாக்கி கொடுத்தான். எந்த உணவை அவர் சாப்பிட வேண்டும் என்று அவர் நினைத்தாரோ அந்த உணவையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஹலாலாக்கி கொடுக்கின்றான். எந்த பெண்ணை அவர் அடைய வேண்டும் என்று நினைத்தாரோ அந்த பெண்ணையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவருக்கு ஹலாலாக்கி கொடுத்தான் என்பதாக வரலாற்றில் காணலாம். மற்றொரு ஹதீஸில் சொல்லி காட்டுவார்கள், இன்னக லன் ததஅ ஷையன் இன்னக லன் ததஅ ஷையன் லில்லாஹி இல்லா பத்தலக அல்லாஹு பிஹி மா ஹுவ கைருன் லக மின்ஹு. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்வான், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள், அல்லாஹ்விற்காக வேண்டி எந்த ஒரு மனிதர் ஒரு காரியத்தை விடுகின்றார் என்று சொன்னால் அதை விட சிறந்த ஒன்றை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவருக்கு தேர்ந்தெடுத்து கொடுப்பான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். இந்த சஹாபி எதை எதையெல்லாம் அடைய வேண்டும் என்று நினைத்தாரோ, ஹராமான முறையில் அடைய வேண்டும் என்று நினைத்தார். ஆனால் அந்த காரியத்தை அவர் விட்டுவிட்டார். அதன் மூலமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதை விட சிறந்ததாக அந்த சஹாபிக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏற்படுத்தி கொடுத்தான் என்பதாக இந்த ஹதீஸினுடைய சாராம்சத்தை சொல்லி காட்டுவார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய உழைப்பு நம்முடைய வாழ்க்கை ஹலாலான முறையில் அமைந்தது என்று சொன்னால் அந்த உழைப்பிலையும் சரி, அந்த வாழ்க்கையிலும் சரி, அதனுடைய சம்பாத்தியத்திலும் சரி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மகத்தான பரக்கத்தை வைத்திருக்கின்றார் என்பது எந்த சந்தேகமும் கிடையாது. ஆக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவருக்கும் ஹலாலான வாழ்க்கையும் ஹலாலான சம்பாத்தியத்தையும் தந்தருள்வானாக. உழைப்போர் வாழ்க்கையில் உயர்வை அடைவோம் என்று கூறி என்னுடைய வார்த்தைகளுக்கு திரையிடுகின்றேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.